Chola நாடு தான் தமிழகத்தினுடைய, இன்னைக்கு நாம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறோமே, இதற்கெல்லாம் நெற்களஞ்சியம் அப்படின்னு இருக்கு. நெற்களஞ்சியம்னா என்ன? களஞ்சியம்னா கூடி இருக்கிற ஒரு இது, அதாவது என்ன சொல்றது, பேங்க் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி நெற்களஞ்சியமாக, நெற்சாவடிகளாக, நெல் விளையும் பூமியாக, பொண்ணு விளைகிற பூமியாக சோழ தேசம் இருந்தது. அதனாலதான் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லும்போது தஞ்சாவூர் அப்படின்னு சொல்றோம். அந்த தஞ்சாவூர் நஞ்சையும் புஞ்சையும் செழித்து வளர்ந்த ஒரு பூமி. இன்னைக்கும் அந்த பகுதியில ஆற்று நீர் பாசனம் தான். இன்னைக்கு ஆற்று நீர், கிணற்று நீர் பாசனம், ஊற்று நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா காவிரி வழிந்தோடுகிற, பாய்ந்தோடி கொண்டிருக்கிற அந்த சோழ தேசத்தில் ஆற்று நீர் பாசனத்தை நம்பி பல்லாயிரக்கணக்கான